வானம் பேசும் பேச்சு துளியாய் வெளியாகும், வானவில்லின் பேச்சு நிறமாய் வெளியாகும். உண்மை ஊமையானால் கண்ணீர் மொழி.
நான் கனவுகள் காணுகிறேன் கண்களை மூடிக்கொண்டு, நான் காட்சிகள் தேடுகிறேன். உன் பொன்விரல் தொடுகையிலே நான் பூவாய் மாறுகிறேன். பூமியில் நாம் வாழும் காலம் தோறும் உண்மையில் உன் ஜீவன் என்.
Hi to all, welcome to our channel Selvi Jaya family vlogs. இந்த சேனல் இன்றைக்கி தான் நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது எங்கள் ஃபர்ஸ்ட் வீடியோன்னு கூட சொல்லலாம். இவங்க தான் என்னுடைய அம்மா, என்னுடைய தோழின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ ஒரு க்யூட்டான உறவுகள் இருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கு எங்கள் அம்மாவை ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து ஒரு நல்ல தோழியாக, நல்ல அட்வைசராக, நல்ல ஒரு பார்ட்னராக எப்பயுமே இருப்பாங்க. சுயநலம் அற்ற ஒரே உறவுனா அம்மா தான். அவங்களுக்காக இந்த சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அம்மாவுக்கு எப்பயுமே வந்து மீடியாவில் ரொம்பவே விருப்பம். அதனால் இந்த சேனல் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்காக கொடுத்துருக்கேன். இப்போ அவங்களுடைய செல்ஃப் இன்ட்ரோவை நீங்கள் பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் செல்வி. நான் புதுசாக யூடியூப் சேனல் தொடங்குறேன். இந்த யூடியூப் சேனல் தொடங்குறதுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் நீங்கள் எனக்கு கொடுக்கணும். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச கண்டென்ட், சமையல் குறிப்பாகட்டும், மற்ற விஷயங்களாகட்டும், எனக்கு தெரிஞ்ச எல்லா விவரங்களையும் இது கூட ஷேர் பண்ணி வீடியோவாக நான் போடுறேன். எனக்கு வந்து பல சில நல்ல திட்டங்களை செய்யணும்னு ஆசை. பாட்டு, சமையல் எல்லாத்தையும் நான் கற்றுக்கணும், அது மேலே சாதிக்கணும்னு ஆசை. ஆனால் வந்து என்ன உங்களை சந்திக்கிறதுக்கும், என்னுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கும், நல்ல விஷயமா சொல்கிறதுக்காகவும் நான் வந்து இதன் மூலயமா நான் பயன்படுத்திக்கிறேன். எனக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவு கொடுங்க. எல்லோரும் எங்கள் யூடியூப் சேனலில் நிறைய பேர் பாருங்கள். வாழ்த்துக்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோ. நன்றி, வணக்கம்.